ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தைராய்டு குறைபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது hypothyroidism. இது வந்து எதனால் உருவாகும்? தைராய்டு சுரப்பி போதுமான அளவில் தைராய்டு ஹார்மோன் சுரக்காத நிலைக்கு பேர் தான் இந்த தைராய்டு குறைபாடுன்னு சொல்கிறோம். அதாவது அந்த t3 t4ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப சுரக்காமல் அந்த நார்மல் லெவலுக்கும் அதிகமாக போகும்போது தான் நம்ம வந்து இந்த hypothyroidism அப்படின்னு சொல்கிறோம். இது உடலோட மெட்டபாலிசத்தை வந்து அப்படியே மந்தமாக்குறதுனால வந்து பார்த்திங்கன்னா உடல் மற்றும் மனநல பிரச்சனைகள் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். தைராய்டு குறைவுக்கான காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹாசிமோட்டோ தைராய்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது இது ஒரு ஆட்டோ இம்யூன் டிசார்டர். இது தன்னைத்தானே தாக்கக்கூடிய ஒரு நோய். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த தைராய்டு வந்து இந்த மூலியமாக வருது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அயோடின் குறைபாடு. அதாவது தைராய்டு ஹார்மோன் வந்து உற்பத்திக்கு அயோடின் வந்து கண்டிப்பாக அவசியம். ஸோ அந்த அயோடின் லெவல் வந்து குறையும் போது நமக்கு வந்து hypothyroidism வந்து உருவாகுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மருந்துகள் மூலியமாக இருக்குது. அதுக்கு எடுத்துக்காட்டாக வந்து பார்த்திங்கன்னா லித்தியம் டேப்லெட்டு. இந்த டேப்லெட் வந்து பார்த்திங்கன்னா அந்த தைராய்டு டேப்லெட்டோட அந்த தைராய்டு வந்து சுரக்கக்கூடிய அயோடின் அளவை வந்து உறிஞ்சுறதுனால அதுக்கு போதுமான அளவு அது அயோடின் கிடைக்காதனால இது ஹைப்போதைராய்டிசத்துக்கு வந்து வழிவகுக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிகிச்சைகள், இந்த தைராய்டு கட்டிகளை வந்து நீக்கிறது, ரேடியோ ஆக்டிவ் அயோடின் தெரப்பி இந்த மாதிரி பண்ணும் போதும் இதனால் வந்து hypothyroidism வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதே மாதிரி பிறப்பு முதல் குறைபாடுன்னு சொல்லுவாங்க. அதாவது பிறப்புலேருந்து ஒரு சில பேருக்கு வந்து அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். அவங்கள மாதிரி ஆட்களுக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்கும். அப்புறம் வந்து bitutary gland சுரக்கும் தன்மை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனாலேயும் இந்த பிரச்சனை வந்து இருக்கும். அதாவது bitutary gland வந்து அதனுடைய வேலையை சரிவர செய்யாமல் இருக்குது. இப்போ வந்து தைராய்டுக்கான குறைவால் ஏற்படக்கூடிய அறிகுறி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜீரணம் வந்து உங்களுக்கு வந்து டைஜஸ்டிவ் வந்து அந்தளவுக்கு இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சோர்வு, ரொம்ப தளர்வாக இருப்பீங்க. எடை வந்து திடீர்னு வந்து அதிகரிக்கும். உங்கள் நார்மலான ஒரு குளிரில் போய் நின்றீங்கனாலும் இப்போ நார்மலாக காற்று அடிக்கும் போதே உங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். கை கால்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து கோல்டாயிரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட சருமம், ஸ்கின், தோல் பகுதியெலாம் அப்படியே ரொம்ப உலர்ந்து போயிடும். ஒரு நீர் சத்தே இல்லாத மாதிரி இருக்கும். அப்புறம் முடி வந்து ரொம்ப கொட்டுற மாதிரி இருக்கும். முடி வந்து ரொம்ப அந்த கருப்புலேருந்து கொஞ்சம் மங்கக்கூடிய நிலைமை மாறலாம். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா முகம் வந்து வீக்கத்தில் இருக்கும். அந்த கண்ணை சுற்றி ப்ளஸ்ஸு மூக்கு மேலே எல்லாம் அப்படியே பார்த்திங்கன்னா முகமே அப்படி வீங்கின மாதிரி இருக்கும். குரல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். நார்மலாக அவங்களோட குரல் இருக்கிறதுக்கும் அந்த பிரச்சனை வந்து அதிகமானதுக்கப்புறம் வரக்கூடிய குரல் வந்து ரொம்பவே வித்தியாசம் தெரியும். மனச்சோர்வு அதிகமாக இருக்கும். கவலை, ரொம்ப வந்து கவனம் சிதறது, இது மாதிரிலாம் இருக்கும். மூட்டு வலி, தசை வலி, இதய துடிப்பே வந்து பார்த்திங்கன்னா அந்த நார்மலாக இதயம் துடிக்கிறத விட கொஞ்சம் மென்மையாக வந்து ரொம்ப மெதுவாக துடிக்க ஆரம்பிக்கும். இது போக மலச்சிக்கல் பிரச்சனை வரும். தசை வலி அதிகமாக இருக்கும். நினைவாற்றல் குறையும். பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதவிடாய் கோளாறு வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பிரெஸ்ட்டு வந்து டெண்டர்னஸாக இருக்க மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். மார்புக்கு புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான அறிகுறியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தைராய்டு பிரச்சனையால் ஏற்படக்கூடியது. இதனால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுன்னு பார்த்திங்கன்னா மைக்செடிமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா உள்ளுறுப்புகள் வந்து செயலிழக்கிறதுக்கான வாய்ப்புகளோட அதிகம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதய நோய், கொலஸ்ட்ரால் அதிகரிக்கிறதுனால இதய நோய் வர்றதுக்கான அபாயமும் இருக்குது. தைராய்டு வந்து பார்த்திங்கன்னா பெருசாகும். அந்த goitorனு சொல்லுவாங்க. முன்னாடி இருக்கிற முன்கழுத்தில் இருக்கிற அந்த கலலை வந்து பெருசாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மனநிலை மாற்றங்கள் வந்து உளவியல் சார்ந்த.